மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஆனால் நான் வந்து வீராவையும் மாப்பிள்ளையும் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். கூட வந்து ராகவனையும் கண்மணியும் கூப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டுமா பிருந்தா, என்னமோ இவன் நல்லது செஞ்சான் நல்லது செஞ்சான்னு சொன்னியே, அப்படி இவன் என்ன நல்லது செஞ்சான் நானும் தெரிஞ்சுப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக வந்து நிற்கிறாங்க. எங்கள் மாறன் மாமாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால தான் சொல்ல முடியாமல் இருக்கேன். நான் மட்டும் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னா இந்த வீடே வந்து தலைகீழாக மாறிடும். இத்தனை நேரம் வந்து மாறனை வந்து கண்ணாப்பின்னா திட்டுறவங்க எல்லாரும் வந்து அவங்கள தலையில் தூக்கி வச்சு தாங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ணுறது, எங்கள் அக்காவோட வாழ்க்கையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ராகவனை வந்து வெறுத்து ஒதுக்கிடுவா கண்மணி, அதுக்காக தான் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா. ஆனால் தயவு செஞ்சு வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு போகணும், நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்கணும். நான் தான் சொல்லிட்டேனேம்மா, இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அதுவும் இவங்கள ரெண்டு பேரை பொறுத்த அளவுக்கு நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். ராகவனையும் கண்மணியும் கூப்பிட்டு பாருங்க, வந்தால் போட்டும், நான் வரவங்களை வேணான்னு சொல்ல மாட்டேன், போகாதீங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. டேய் வந்துருங்கடா எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துலட்சுமி சரிம்மா வந்துடுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. விருந்துக்கு எல்லாரும் வந்து வெயிட்டிங்காக வாங்க, செம்மையாக வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா மட்டும் மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் ரூமில் அப்பன்னு பார்த்து ஸ்லிப் ஆகிறாங்க நம்ம வீரா. டப்புன்னு பிடிச்சிடுறாங்க. உடனே வந்து இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி தெரியுது. என்ன கனவா? ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், வெளியில் வந்து அவ்வளோ ரொமான்டிக்காக வந்து நடந்துக்கிற, ஆனால் ரூம்குள்ளே வந்தால் மட்டும் என்னை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுவுற, இது எல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது என்ன வீரான்னு சொல்லி வீரா கையை பிடிக்கிறாங்க. ஏய் எதுக்கு என் கையை பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ தான் வந்து பைக்கில் உட்கார்றப்ப யாருமே இல்லவே இல்லை, நீ என் இடுப்பை பிடிச்சிட்டு உட்காரலையா, அது மாதிரி தான் இதுவும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இந்த ரூம்குள்ளே வந்தால் என் மனசு எப்படி தெரியுமா இருக்குது, உன்னை பார்க்கவே கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த ரூம்குள்ளே வந்தால் உன்னை தானே பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வருது. பழசெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக நான் உன்னை இந்த ஜென்மத்தில் மன்னிக்கவும் மாட்டேன் ஏற்றுக்கவும் மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா வந்து பிடிவாதமாக சொல்கிறாங்க. நீ எப்படி இருந்தாலும் என்னை ஏற்றுக்கிட்டு தான் போகிற அப்படின்னு சொல்லும்போது கனவுல கூட நடக்காது. இந்த ரூம்குள்ளே வரப்போ எப்படா காலையில் ஆகும், இந்த ரூமை விட்டு வெளியில் போகலான் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாக்காகவும் உங்கள் அத்தைக்காகவும் தான் இவ்வளோ ட்ராமாவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா, தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்படி ஏதாவது தப்பாக நடந்துச்சு நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அப்போ தான் நீ உண்மையான வீராவை பார்க்க போகிறேங்கிற மாதிரி அவங்க மட்டும் சொல்லிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து கண்மணி நீ மாட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கு கிளம்பு. என்னத்த நீங்களும் வந்து போக சொல்கிறீங்க, எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் சொன்னால் காரணம் இருக்குன்னு தெரியாதா? இந்த வீட்டில் அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. உனக்காகவும் எனக்காகவும் கூட அவங்க வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கலாம், நடிக்கிறாங்களா இல்லையான்னு. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் வீட்டில் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பொறுத்து தான் இருக்குது. சரி அத்தை நீங்களும் சொல்கிறீங்க, என்ன ஏது நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவனை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல அவங்க வீட்டுக்கு முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க, வாடி சூப்பராக வந்து எல்லாமே ரெடி பண்ணணும், மாப்பிள்ளை வேறு வரப்போகிறாரு, எல்லா விருந்து ஏற்பாடு பண்ணணும், இதெல்லாம் கழுவி வை அப்படின்னு சொல்லும்போது, நீ உன்னோட மாப்பிள்ளையே கூப்பிட்டுருக்க, அவ்வளோதான், எனக்கும் வீராக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. என் பேச்சு கேட்காம எப்போ வந்து அவள் காலடி எடுத்து வச்சாலோ அப்பயே வந்து அவளுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அவளுக்காக நான் வந்து சமைக்கணுமா, இல்லை வேணா நான் கழுவியெல்லாம் வைக்கணுமா? அம்மா அக்காவை பற்றி தான் உனக்கு தெரியாதுல்ல, அப்புறம் என்னம்மா சும்மா வந்து உதவி செய்கிற, எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டு பொண்ணா நான் உனக்கு பக்கத்தில் இருந்து உறுதுணையாக இருக்கேங்கிற மாதிரி பிருந்தா வந்து பேசுகிறாங்க. மாறன் மாமாக்காக நான் செய்யலைன்னா வேறு யார் செய்ய போகிறாங்கிற மாதிரி சொன்னோன்னே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து வராங்க. அந்த இடத்துல வந்தோன்னே வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. மாறன் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தது. நான் வரதானே செய்யணும் அத்தை, இது என் வீடு, என் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு எதுக்கு இப்படி மரியாதை? இருங்க மாமா நான் வந்து ஆர்த்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி வந்து சுற்றிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வாங்கிடுறாங்க. இவங்க பதிலுக்கு வந்து ரெண்டு சுற்று வந்து சுற்றுறாங்க. நம்ம பிருந்தா மாப்பிள்ளை வெயிட்டாக கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது 100 ரூபா வைக்கிறாங்க. இதெல்லாம் பத்தாது பத்தாது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லும்போது 1000 ரூபா வைக்கிறாங்க. இதான் மாப்பிள்ளைக்கான அழகுன்னு சொல்லி பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா. அதே மாதிரி வாசலில் வந்து அந்த தட்டை வந்து கொட்டுறாங்க. வீரா வந்து நான் தங்கம் போல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வீரா ஷோல்டரில் கை வச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீ மட்டும்தான் மற்றவங்க சந்தோஷத்துக்காக பேசுவியா, நான் பேசினா நான் தப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க எல்லாரும் பார்க்குறாங்கல்ல கை எடுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இரு, நான் அப்படி தான் வச்சுப்பேன், இப்போ என்னங்கிற அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசும்போது, தனியாக நீங்கள் வராமையாக இருப்பீங்க, அப்புறம் இந்த வீரா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கையை இது மாதிரி வச்சு சுற்றுறாங்க. உடனே நமக்கு எதுக்கு வம்பு, ரொம்ப ஓவராக போயிட்டோமோ, கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காத, நீ பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு நானும் பர்ஃபார்ம் பண்ணும் இல்லைம்மா, என் செல்லக்குட்டி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக வந்து பேசிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை இங்கே ஜம்முன்னு உட்காருங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு வீரா வந்து ஆல்ரெடி பெரிய லிஸ்ட்டே சொல்லியிருக்கா, அது எல்லாம் செய்ய வேண்டியது என்னோட கடமை. என்னது இந்த வீட்டில் வந்து விருந்து சாப்பாடு வந்து வைக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது சமையல் வேலை நான் தான் பண்ணணும். ஆல்ரெடி இந்த வீட்டில் பிரியாணி எல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கேனே ராகவனுக்காக விருந்து வச்சப்ப, இப்பயும் நானே சமைச்சிட்றேன். மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு நீங்கள் விருந்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் சமைச்சிங்கன்னா சரி வருமா? ஆமாம்மா இவர் சமைச்சா சரி வராது, அப்புறம் ஏரியாக்கே சமைக்கிற மாதிரி ஆகிடும், கம கமன்னு வாசனை வந்தா அதையும் பார்த்துக்கம்மா. ஏய் என்ன வீரா செல்லம் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து வீரா ஷோல்டரில் கை வச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் கரண்டி தானே பிடிக்க போகிறேங்கிறீங்க, தாராளமாக பிடிச்சிக்கங்கன்னு சொன்னோன்னே வீராவே பெர்மிஷன் கொடுத்துட்டா, நான் வந்து சமைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னோன்னே எல்லா ஜாமானையும் வந்து தடபுடலாக வந்து வாங்கி வைக்கிறாங்க நம்ம ராகவன். பரவாயில்லப்பா பிரியாணின்னு வந்துட்டா எல்லாரும் வந்து மனசு மாறிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தக்காளிலேருந்து எல்லாம் வந்து கிலோ கணக்கில் இருக்குது, வெங்காயம்லேருந்து எல்லாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு பொருள் வந்து மிஸ் ஆகுது, என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியலையேங்கிற மாதிரி சொல்லும்போது முத்துலட்சுமி வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளைக்கு. உடனே வந்து காஃபி குடிச்சு பார்த்து, இருந்தாலும் உங்கள் பொண்ணு அளவுக்கு வந்து நீங்கள் சரியாக வந்து காஃபி வந்து போடுறதில்ல, பரவாயில்ல மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, என் பொண்ணு உங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிறான்னு நினைக்கிறப்ப எனக்கு இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்குது, பரவாயில்ல நீங்கள் பொசசிவ் ஆகாமல் இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மாப்பிள்ளை அதெல்லாம் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாறன் மாமா அது என்ன குறைன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்தாங்க சிவப்பு துண்டு, நான் யார் பிருந்தாவாச்சே அப்படின்னு சொல்லும்போது, ஆ சூப்பர், என்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக நீ வேலை பார்த்துருக்கல, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து துண்டை எப்போதும் போல் ஷோல்டரில் வச்சுட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு தக்காளி வந்து சீக்கிரம் கழுவி கொடுமா நான் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாறன் வந்து ராகுனுக்காக கல்யாணத்துக்காக வந்து சமைச்சாங்களே, வீட்டில் வந்து விசேஷத்துக்காக சந்தான பாரதி சார் வந்தப்போ சமைச்சாங்களா, அப்போ வந்து வீரா வந்து கெஞ்சி கேட்டதுனால சமைச்சாங்க. பிருந்தா வந்து கோவப்பட்டு வந்து எல்லாம் ஒரு வாட்டியே சொல்ல மாட்டியா, ஒன்று ஒரு ஜாமானுக்கு நான் அலைய விடுவியா அப்படின்னு சொன்ன விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் என்றைக்குமே நான் உன்னை அண்ணனா வந்து நினைக்கவே மாட்டேன், இந்த போர்வெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொன்ன எல்லா விஷயத்தையும் நினச்சி பார்த்து இப்போ பிருந்தாவோட ஃபேஸை பார்க்குறாங்க. ஒவ்வொரு தக்காளியும் வந்து டக்கு டக்குன்னு கொடுக்குறாங்க. இவங்க மட்டும் கட் பண்ணிகிட்டே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஃபீல் பண்ணி அவங்களையும் மீறி வந்து கண்ணீர் வந்துடுது. இவ என்னை எவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, நீ என்னோட சொந்த தங்கச்சியாக மாறிட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு மாமா, ஏன் தக்காளி கட் பண்ணுறப்ப கண்ணு ரெண்டு கலங்குது, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, வெங்காயம் நறுக்கிறப்ப தானே கண்ணு வந்து கலங்கும் அப்படின்னு சொல்கிறப்ப கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா, இல்லைம்மா பழசெல்லாம் நினச்சி பார்த்தேன், எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம்தான் மாமா, நான் உங்கள் மனசு கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன்னா சாரி மாமா, அப்போ எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுல்ல. சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்படி இருந்த நீ இப்போ என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்க, உங்கள் அக்காவுக்கும் ஒரு படி மேலே, அப்படி இருக்கும்போது என்னை புரிஞ்சுக்கிட்டதே நீ மட்டும்தானேன்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. நீ என்னோட க்யூட்டான அழகான செல்ல தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து காய்கறி வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீரா வந்து வராங்க. மாறன் சமைச்சாலே வந்து வேற லெவலில் தான் இருக்குங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி கொஞ்சம் கூட சிரிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, என் சமையல் உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லி செமையாக வந்து சிரிக்கிறாங்களா. இதை பார்த்தோன்னே இதுக்கு நீ சிரிக்காமையே இருந்திருக்கலான்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கண்மணி. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்களா இல்லையான்னு ராஜேஷோட அம்மா வந்து கவனிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக தானே நான் இங்கே வந்திருக்கேன்னு சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.